குழந்தைகளுக்கான மொழி நடைன்னு சொல்லி தனித்த வகை இருக்கா? அதுக்கான சொல் பயன்பாடு அப்படின்ற ஒரு தனித்த வகை எதுவும் பயன்படுத்துகிறீங்களா?
தனித்த வகை அப்படின்னு வந்து பயன்படுத்தலை. எந்த வயதிற்கான குழந்தைகள் அப்படின்னு வந்து பார்க்குறேன் நான் முதல்ல. அது அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரியான வார்த்தை வந்து எவ்வளோ எவ்வளோ நீளமான வரிகள் இருக்கணும், ஒரு வரியில் வந்து எத்தனை வார்த்தைகள் இருக்கணும், அவர்களுக்கு புரியுமா அப்படின்னு பார்க்குறேன். முக்கியமாக என்னென்னா திரும்ப திரும்ப அவங்களோட டெக்ஸ்ட் புக்கெலாம் படிச்சுட்டே இருக்கேன். Tamil text book, mathematics text book அதெல்லாம் படிச்சுட்டே இருக்கும்போது அவங்களுக்கு என்ன சொல் தெரியும் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டு அது இன்பில்ட்டாக வந்து கொண்டு வர்றதுக்கான நடை இருக்குது. மொழி நடையில் நிச்சயமாக வந்து நிறைய இன்னும் நம்ம முன்னேற வேண்டி இருக்குது அப்படின்னு வந்து நான் நிச்சயமாக நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து தொடர்ச்சியாக ஒரு வழுக்கிட்டு போகிற மாதிரியான எடிட்டிங் பண்ண பண்ண தான் வந்து அந்த வழுக்கிட்டு போகிற விஷயம் வந்து வழுக்கி இதுக்குள்ளே விடுறதுக்கு தான், வேறு எதுவும் இல்லை. வழுக்கிறதுனா அப்படி சரளமாக போவதற்கான வேலை வந்து அந்த மொழி, எளிமையான மொழி நடை நிச்சயமாக உதவும்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே, நன்றி சார். நன்றி.
நன்றி.